ஜனங்களை ஏமாத்தி இங்க என்ன வசூல் பண்ற ஷோ கூட்டாங்க நாகனி கட்டுங்க நாகனியா ஆமாங்க அது பெரிய நாகனிங்க நல்ல செட்டப்புங்க அத இருக்கட்டும் இது ஆறு நடத்துறது இது ஆறு உள்ள உள்ள விட்டது நடத்துறவர் அவருங்க ஐயோ பர்மிஷன் பக்கத்துல இருக்கவங்க காட்டி கொடுத்துட்டாங்க இந்த சொல்லி சமாளிப்போம் சங்கண்ணா என்ன இது வந்து வந்து என்ன வந்து நாகக்கன்னைக்குங்க என்ன நாகணி சோழன்ட்டு இதெல்லாம் சண்டையா சர்க்கஸ் கூடாமா ஐயையோ சண்டையும் இல்ல சர்க்கஸ் கூடாரும் இல்லைங்க நான் கன்னியாகுமரி பாறைல படுத்துட்டு இருந்தேனா தூங்கி எழுந்திரிச்சு பாக்கும்போது இந்த நாகன்னிக இல்லைங்க நாகனி இது என் பக்கத்தால படுத்துட்டு இருந்தது பாக்குறதுக்கு ரொம்ப அதிசயமா இருந்தது நம்ம மட்டும் பார்த்தா பத்தாது ஊர் மக்களும் பாக்கிட்டு இந்த ஊருக்கு முதல் முதல் கூட்டிட்டு வந்துட்டேன் அப்படி என்ன அதிசயமா நாகனி அது நம்மள்தான் பாதப்படுவோமே

இந்த இடத்தை விட்டு நகந்திங்க நாகனிய தூக்கி நடு கடலை வீசி போடுவாங்க அப்புறம் எத்தனை வலை வீசா கிடைக்காதுங்க வசூல் பண்றாங்களா வசூல் இந்த பாருங்க இவங்க பொழப்பு நடத்துறதுக்காக உங்க பொழப்பெல்லாம் கெடுத்து போட்டு தலைக்கு ரெண்டு ரூபா வாங்கி இவங்க வித்த காட்டுறாங்க இவங்களுக்கு நான் ஒரு வித்த காட்ட போறனுங்க நீங்க எல்லாம் நாகனிய பார்க்கணும் எல்லாரும் இலவசமாவே பாக்கலாங்க நீங்க ஏனுங்க நாகனி தேடி போகணும்

அமணி அம்னி என்ன அம்மணி என்னால இன்னும் மறக்க முடியலை அந்த சம்பவத்தை நாம ரெண்டு பேருமே மறக்க முடியாது அதுக்காக அதையே நினைச்சுக்கிட்டு தூங்காம இருக்கோம் இந்த பாரு மனசப்பட்டு குழப்பிக்காம அதையே நினைக்காம பேசாமடு தூங்கு அண்ணன் சொல்ற தூங்கு தம்பி தம்பி யார் நீ இங்க வந்து படுத்துருக்க என்ன ஊருங்க இது ராத்திரி பஸ்ல வந்த ஆம்பளங்க யாரும் நடமாடக்கூடாது ஊரு கட்டுப்பாடுன்னு சொல்லி என்ன இங்கேயே படுக்க வச்சுட்டாங்க நல்ல வேளை இந்த சடையாண்டி சாமி தான் எனக்கு துணையா இருந்தாரு ஊருக்கு ஊரு ஒரு கட்டுப்பாடு இருக்கும் இந்த ஊருக்கு இதுதான் கட்டுப்பாடு அது போகட்டும் இந்த ஊருக்கு என்ன விஷயம் வந்திருக்கீங்க நான் ரூரல் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் இந்த ஊரை டெவலப் பண்ணலாம்னு வந்திருக்கேன் ஏன் சார் பண்ணி விடுவாங்களா என்ன இப்படி கேட்டு போட்டிங்க எங்க ராசபகரன் வந்து பாருங்க எல்லாம் புரியும் பொட்டி பழகலாம் எடுத்துக்கிட்டு வண்டியில ஏறுங்க கொண்டு போய் விட்டுறேன் வாங்க தெரியாதுதான் கேட்குறேன் யாருங்க அந்த வேலன் ஏனுங்க இல்லை ப்ராக்டிக்கலா ஒத்து வராத ஒரு சட்டத்தை போட்டிருக்காரு என்ன ரொம்ப படிச்சு வரா அவர் பள்ளிப்படுத்த பக்கம் போனதில்லைங்க அதானே பார்த்தேன் படிச்சிருந்தா இப்படி ஒரு முட்டாத்தனமான சட்டத்தை போடுவாரா என்ன ஆ இல்லை இல்லை கேட்டேன் தம்பி மருந்து கசப்பாத்தா இருக்கும் குடிச்சா தான் குணமாகும் அதே தான் சட்டமும் ஆமா நீங்க யாரு இந்த ஊரு தான் உங்க பேரு நீங்க வாங்க சொல்றேன் பயப்படாம வாங்க ஐயா யாரு பையன்

இதுல கையெழுத்து போட்டுக்கறாத ரிசர்வ் பேங்க் கவர்னரே அவருக்கு தான் இருக்குது இவன் எப்ப என்ன சொன்னானடா ஆமாமாமா நீங்க சொல்லுங்க சரிதான் நாமச் சொல்லாதான் சொல்லக்கூடாது கூடாது நோட்டு விஷயத்துல சரியா இருக்குங்க கிட்ட சந்தா வசூல் பண்றpurpose ஒப்படச்ச தப்பே இல்லைங்க அப்ப இந்த மாசம் நம்ம அதை கூடி கொடுப்பீங்களா சில்லறை காசா கொடுப்பேன் அப்பதானே ஆளு காரக்கு கிழிஞ்சிருக்கு செல்லர் சொல்ல மாட்டீங்க ஆமா இது யார் நோட்டுது என்னதுன்னதா ரொம்ப நல்லது네 நீங்க போங்க வசூலை முடிச்சிட்டு சீக்கிரம் வந்து சேருங்க ஆ

அழிச்சிட்டு நல்லா எடுக்கிற போட்டு டீச்சர் இது எங்க பரவாயில்ல மேல காக்கா எச்சம் அதனால என்ற டீச்சர் இடது பக்கம் காக்கா எச்சப்பட்டதுனால